பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான எங்களோட மிக நீண்ட சமூக நீதி பயணத்தில் நீங்களும் இணையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். அதாவது கடந்த 2 நாட்களாகவே சமூக வலைதளங்கள் முழுவதிலுமே மருத்துவர் ஐயா அவர்கள் புதியதாக ஒரு அரசியல் கட்சியை துவங்க இருக்கிறார் என்ற செய்தி மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டும் பாட்டாளிகளால் சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டும் வருது. இந்த செய்தி குறித்த உண்மைத்தன்மை இந்த நிமிடம் வரைக்குமே Pattali Brothers யூடியூப் சேனலுக்கு கிடைக்காத காரணத்தால் அது குறித்த விமர்சனங்களே நான் முன்வைக்க விரும்பலை. ஆனால் அதே வேளையில் புதிய கட்சி துவங்கும் திட்டமோ யோசனையோ ஒருவேளை மருத்துவர் ஐயா அவர்களுக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதனால் திமுக சகுனிகள் தான் பலனடைவார்களே தவிர மற்றபடி வன்னியர் சமூகத்திற்கும் பாட்டாளிகளுக்கும் இதனால் துளியும் பலன் கிடைக்கப் போவதில்லை என்பது தான் இங்கே மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. மேலும் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கலே என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐயாவை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சில திமுக சகுனிகள் மருத்துவர் ஐயா அவர்களை எப்படி தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வன்னியர் சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டத்திலேருந்தே உங்கள் கூட தான் இருக்கிறேன் ஐயா, திமுக அதிமுக தலைமையெல்லாம் கூட ஏன்னா விலை பேசுனாங்க, இருந்தும் கூட நான் இன்னமும் உங்கள் கூட தான் இருக்கேன்னு சொல்லி சொல்லியே மருத்துவர் ஐயாவை தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் பாமக கூட்டணி நிலைப்பாட்டிலும் சரி, நிர்வாகிகள் நியமனத்திலும் சரி, தங்களுக்கு ஆதரவான தங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பலன் தரக்கூடிய முடிவை ஐயாவை எடுக்க வச்சு கட்சியை குட்டிச்சோறாக ஆக்குனது மட்டும்தான் இந்த சகுனிகளின் ஒரே சாதனையாக இருக்குது. அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவையும் கட்டி ஆண்ட காங்கிரஸோட தற்போதைய நிலைமைக்கும் கூட இதே சிக்கல் தான் முதன்மை பிரச்சனையாக இருந்து வருது. இன்னைக்கு காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்ற இலக்கை நோக்கி போகிற அளவுக்கு காங்கிரஸ் வளர்ச்சி அதல பாதளத்துக்கு ஏன் போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டத்திலிருந்து நான் கட்சியில் இருக்கேன்னு சொல்லி சொல்லியே சோனியா காந்தி அவர்களை ஏமாற்றி தனக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே நிர்வாகிகள் பொறுப்பு கொடுத்ததோடு மட்டும் நிறுத்தாமல் திரு ராகுல் காந்தி அவர்களை கட்சியில் சுதந்திரமாக செயல்பட விடாமலும் முடிவெடுக்க விடாமலும் ஒரு சிறை கைதியை போல திரு ராகுல் காந்தி அவர்களை ஒரு சில காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் நடத்தியதால தான் இன்னைக்கு காங்கிரஸ் வளர்ச்சி அதில் பாதாளத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அதிலும் பல்வேறு மாநிலங்களில் காங்கிரஸ் நிர்வாகிகளே கூட தங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளுடன் இணைந்து தேர்தல் நேரத்தில் காங்கிரஸுக்கு எதிராகவே உள்ளடி வேலை பார்த்ததன் காரணமாக தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியிடமிருந்து பல மாநிலங்களில் முதல்வர் வாய்ப்பு பறிப்பு இருக்குது. ஒருவேளை திரு ராகுல் காந்தி அவர்களை மட்டும் 2005ஆம் ஆண்டு காலகட்டத்திலேயே தீவிர அரசியலுக்கு வந்திருந்தா நிச்சயம் இந்நேரம் ராகுல் காந்தி அவர்கள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு இணையான தலைவராக இந்திய அரசியல் களத்தை தன்னுடைய இருப்பை நிலைநாட்டிருக்கலாம். மேலும் இதே போல தான் மருத்துவர் ஐயா அவர்களும் தனக்கு நெருக்கமாக இருந்து கொண்டு தன்னையே ஏமாற்றி வரக்கூடிய திமுக சகுனிகளின் பேச்சை கேட்டு தொடர்ந்து செயல்பட்டார்னா நிச்சயமாக காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்பதை போல பாமக இல்லாத தமிழ்நாடு என்ற நிலைமை அடையவும் வாய்ப்பு இருக்குது என்பதை நான் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த திமுக சகுனிகளின் ஒரே நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் ரீதியாக மருத்துவர் ஐயா அவர்களை பயன்படுத்தி தான் வாழணும், தான் குடும்பம் வளரணும் என்பதை மட்டுமே பிரதான நோக்கமாக வைத்துள்ளார்களே தவிர, மற்றபடி இந்த சகுனிகளுக்கு வன்னியர்களுக்கு சமூக நீதியை மீட்டெடுத்து கொடுப்பதிலேயோ இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியை அமைப்பு ரீதியாக வலிமைப்படுத்தலையோ துளியும் அக்கறை கிடையாது. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த சகுனிகள் அண்ணன் அன்புமணி அவர்களையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் ஒன்றிணைக்க என்னத்தை கிழிச்சாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். இன்னும் சொல்லப்போனால் மருத்துவர் ஐயா அவர்களையும் அண்ணன் அன்புமணி அவர்களையும் பிரித்ததில் முதன்மை பங்கே இந்த சகுனிகளுக்கு தான் இருக்குது என்பதை மறுக்க முடியுமா சொல்லுங்க பார்ப்போம். இந்த நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு நான் வைக்கின்ற கோரிக்கை ஒன்றே ஒன்று மட்டும்தான். மருத்துவர் ஐயா அவர்கள் அண்ணன் அன்புமணியுடன் இணைந்து பயணிக்கக்கூடிய சூழல் நிச்சயமாக ஒரு நாள் வரும். அன்றைய தினம் அண்ணன் அன்புமணி அவர்கள் இந்த திமுகவின் சகுனிகளுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் நிச்சயமாக இடமளிக்க கூடாது என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். இதை நான் இவ்வளோ கோவத்தோட பதிவு செய்கிறதுக்கான முதன்மை காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, திமுகவிடம் ஐயாவை அடகு வச்சு சம்பாதிக்க திட்டம் திட்டி வரக்கூடிய இதே சகுனிகள் கட்சியை உடச்சி ஐயாவையும் அண்ணனையும் பிரித்து வச்சதோட மட்டும் நிறுத்தாமல் திருமதி ஸ்ரீகாந்தி அவர்களையும் அண்ணன் அன்புமணிக்கு எதிராக நிறுத்தி ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கெடுத்து குட்டுச்சோறாக்கி வச்சிருக்காங்க. திரு ராகுல் காந்தி விஷயத்தில் சோனியா காந்தி எடுத்த அதே தவறான முடிவை மருத்துவர் ஐயா அவர்களும் ஆனால் அன்புமணி விஷயத்தில் எடுக்கும் பட்சத்தில் நிச்சயமாக வன்னியர்களுக்கான உரிய சமூக நிதியை மீட்டெடுத்து கொடுப்பதற்கு முன்பாகவே பாட்டாளி மக்கள் கட்சி எனும் ஜனநாயக அமைப்பு காற்றில் கரைந்த கற்பூரத்தை போல தடம் தெரியாமல் மறைந்து போக வாய்ப்பு இருக்குது என்பதை மருத்துவர் ஐயா அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன்.